ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான ஆந்திரா ஸ்டைல் தக்காளி பருப்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம ஊரில் செய்கிற மாதிரி யூஸ்வலாக செய்யாமல் தக்காளி கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ராவாக சேர்த்து நல்லா டேஸ்டியான இந்த ஆந்திரா ஸ்டைல் தக்காளி பருப்பை இப்போ எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த தக்காளி பருப்போட வெறும் அப்பளம் மட்டும் வச்சு சாப்பிட்டாலே போதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். குக்கரில் ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். எந்த கப்பில் பருப்பு அளந்தமோ அதே கப்பில் ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணியை சேர்த்துட்டு ஒரு பத்துல இருந்து இருபது நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் விட்டுறலாம். பருப்பு நல்லா ஊறி வரும். நீங்கள் உடனேவே பருப்பு ரெடி பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஊற வச்சு செய்யும்போது இன்னுமே பருப்பு நல்லா மலர்ந்து நம்மளுக்கு நல்லா சாஃப்டாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். பருப்பு ஊறி வரக்குள்ள இந்த சைடு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நம்ம ஊற வச்சுக்கலாங்க. ஒரு இருபது நிமிஷம் போல் பருப்பு அப்படியே நான் மூடி போட்டு வச்சுருந்தேன். பருப்பு பாருங்க நல்லா ஊறி வந்திருக்கு. இதோடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் விளக்கெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு கை அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு தக்காளி பழம் வந்து சேர்த்துருக்கேன். எந்த கப்பில் பருப்பு அளந்தீங்களோ அதே கப்பில் தக்காளி பழத்தையும் சேம் குவான்டிட்டியில் சேர்த்துனீங்கன்னா பருப்பு ரொம்ப டேஸ்டாக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி பருப்போட புளியும் சேர்த்து செய்யறனால இன்னுமே சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு புளி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கூட ரெண்டு மூணு தக்காளி எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு மூணுல இருந்து நாலு விசில் விட்டு இறக்கிக்கலாம். விசில் வரக்குள்ள நம்ம ஊற வச்சிருந்த புளியை கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நான் கரெக்டாக ஒரு மூணு விசில் விட்டு இறக்கிட்டேன். பருப்பு பாருங்க நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. ரொம்பவும் மசிச்சு விடாம அப்படியே கரண்டி வச்சு தக்காளியை மட்டும் நல்லா சாஃப்டாக நான் மசிச்சு விட்டுக்கிறேன். பருப்பு லைட்டாக நம்மளுக்கு தெரியற மாதிரி இருக்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். லைட்டாக மட்டும் மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ பருப்பு எந்த அளவுக்கு நான் மசிச்சு விட்டுட்டேன் பாருங்க. இதோடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளித்தண்ணியை சேர்த்துக்கலாங்க.
புளித்தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பில் வச்சு ஹை ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். புளி சேர்த்துருக்கறனால புளியோட பச்சை வாசம்லாம் நம்மளுக்கு போகணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நம்ம பருப்பு நல்லா தலை தலன்னு கொதிச்சு வரணும். இப்போ பாருங்க, பருப்பு நல்லா கொதிச்சுட்ருக்கு. இந்த மாதிரி நல்லா தலை தலன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பருப்பு ரெடி ஆயிருச்சு. பருப்புக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் முழுக்கவே தேங்காய் எண்ணெயில் தான் செய்கிறேங்க. டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் நார்மலான சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணி கூட செஞ்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஏழு எட்டு பூண்டை நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கிறேன். நான் தோல் உரிக்காமல் அப்படியே பச்சையாகவே தட்டிட்டு சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரெண்டு மூணு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம பருப்பு சேர்த்துக்கலாங்க. பருப்பு சேர்த்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே வச்சுக்கலாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். லைட்டாக இந்த மாதிரி பபுள் வர ஸ்டார்ட் ஆகும்போது நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளோட தக்காளி பருப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக மல்லித்தலை சேர்த்துக்கிறேன். மல்லித்தலை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்க வேண்டாம், ஸ்டவ் அணைச்சிக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான தக்காளி பருப்பு ஆந்திரா ஸ்டைலில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சாதத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு டைம் இதே மெத்தடில் தக்காளி பருப்பு நீங்களும் ஆந்திரா ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்க. இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends, bye.